இன்று பிரதோஷம் தினமாகும். இந்த புனித நாளில் சிவபெருமானின் அருளை பெறும் வகையில் பிரதோஷ நேரத்தில் சிவன் பாடல்களை கேட்பது மிகவும் சிறந்தது. இங்கே பிரதோஷ தினத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில சிறந்த ஆன்மீக அனுபவத்தை பெறுங்கள். இன்றைய பிரதோஷம் தினத்திற்கான ஒரு சின்ன ஆழமான சிவபக்தி குறுங்கதை இதோ. சிறுமி தரிசித்த சிவனது கருணை. ஒரு சிறுமி தினமும் பூத்தட்டுடன் கோயிலுக்கு போய் சிவனை வணங்குவாள். ஒரு நாள் மழை கனமழையாக பெய்ய அவள் குடையும் இல்லாமல் ஈரமாக சிவனை பார்த்து சிரித்தாள். அப்போது கோபுரத்தில் இருந்த பூ சிரித்த சிறுமி மீது விழுந்தது. கோயில் பூசாரி ஆச்சரியம் அடைந்தார். இந்த பூவோடு இன்று பிரதோஷம், சிவன் நேரில் தரிசனம் கொடுத்தான் என அவர் கூறினார். இதை கேட்ட எல்லோரும் புரிந்தனர். சிவனை நம்பும் சிரிப்பு சிவனையே வரவழைக்கும். சிரித்து வணங்கு, சிவன் கருணை தருவான். சிவன் தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறீர்களா? அதெல்லாம் தாமதம் இல்ல, தக்க நேரத்துக்கான தயார்தான். இன்றைய குறுமுறையில் சிவபெருமானது நேரம் எதற்காக மிக தீர்மானமானதும் அவன் தாமதம் எப்படி ஒரு அருளின் கட்டமைப்பு என்பதையும் புரிந்து கொள்வோம். உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்க்க இந்த வார்த்தைகள் தேவையான ஒளியை தரட்டும். ஓம் நம சிவாய.